வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் வந்துருந்துக்காங்க எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி சார் ஆர்கே செல்வனி சாருக்கும் அமாகிருஷன் சிவா சாருக்கும் எங்கள் டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சிவா சார் ஒவ்வொரு தடவையும் நான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாரு ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் செல்வோனி சார் உங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டு தான் உங்களை உங்கள் படம் முதல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது உங்களை எப்போ பிடிச்சதுன்னா உங்கள் இன்ட்ர்வியூ ஒன்று பார்த்தேன் பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு நான் வந்தேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரில உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை இது பண்ணேன் உங்கள் இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் படம் எடுத்துட்டு சௌத்ரி சார் கூப்பிட்டு ஒரு செக் கொடுத்தாரு ரெண்டாவது படம் எனக்கு பண்ணுங்க அப்படின்னு புலன் விசாரணைக்கு அப்புறம் பாத்ரூமில் போய் எவ்வளோ எடுப்பாங்கன்னு பார்த்தப்ப அஞ்சாயிரம் இருக்குன்னு நினச்சி பார்த்தீங்க அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க அதை வச்சுட்டு நான் வீட்டுக்கு போனான்னு போகும்போது ரவுதர் சார் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் படம் அடுத்து நூறா நூறாவது படம் அவருடைய படம் அதை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு மறு நிமிஷமே அவர் போய் அந்த செக்கை என்னை ஃபஸ்ட்டு கொடுத்த ப்ரொடியூசருக்கு நான் நான் அடுத்த படம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு லட்சத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்ததை பார்க்கும்போது இப்படி ஒரு மனிதர் இந்த காலத்துலையா அவர் அப்ப அப்போ இருந்திருக்காங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க வந்து சார் எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படிலாம் பண்ணுவாங்களா சார் அப்படின்னு நான் ஆச்சரியத்தோடு கேட்டேன் ஜெயிச்சிட்டு அதே கம்பெனிக்கு பண்ணுவாங்களா சார் இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் அப்படின்னு சொன்னேன் ஸோ அதில் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது ஸோ அவரு இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி எங்களை வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றி சார் ஹார்ட் டைரக்டர் அவங்க இருந்து வர்றேன் நான் ஹார்ட் டைரக்டர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாரு நான் மூணு படம் ரெண்டு படம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படி லைவா அந்த செப்ட் எப்படி பார்த்தீங்களோ அது போட்டிருக்காரு ரொம்ப அமைதியா இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு ஆர்ட் டைரக்டர் அதுக்கப்புறம் உதய் கேமராமேன் டைரக்டருக்கு ஏற்ற கேமராமேன் தான் அவர் பேசி நான் இப்போ தான் பார்க்குறேன் இங்க தான் அவர் பேசியே நாங்கள் பார்க்குறோம் ஸ்பாட்ல என்ன அது இருந்தாலும் பூமியா இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவர் பாட்டுக்கிட்டு அவர் வேலையை அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காரு அவருடைய படங்கள் முன்பு படங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அப்புறம் எங்களுடைய கவிஞர் ரொம்ப நன்றி ஈசனில் நாங்கள் முதல் பாட்டு அவர் கொடுத்தது அது இப்போ வரைக்கும் அந்த இது அவருடைய உங்களுடைய இப்போ கவிதை சொன்னீங்களே சார் அது நீங்கன்னு எனக்கு தெரியாது சார் ஆனால் நாங்கள் அதை கேட்டு ரசிச்சிருக்கோம்னு சொல்ல மாட்டோம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமான அந்த கவிதை இப்போ நீங்கள் சொன்னோடனே நாங்கள்லாம் ரொம்ப உணர்வு பூர்வமாக அதை எடுத்துக்கிட்டோம் நன்றி சார் மியூசிக் நீங்கள் வாங்கி பார்த்துட்டு அவர் தான் முதல் படம் பார்த்தார் நல்லா இருக்குன்னு சொன்னது அவர் தான் ஸோ அவருக்கு நன்றி ஜிப்ரான் அவரோட நான் நாலாவது நாலு படம் படம் நிறையா இருக்குது அதெல்லாம் முடிச்சு கொடுங்க எப்போ கொடுக்க போகிறீங்க இவரை நான் பார்க்கல அழகாக இப்போதான் பார்க்குறேன் இன்னொரு படம் வேறு இருக்குது அதெல்லாம் வேமா முடிச்சு கொடுங்க ஸோ அவர் சிறப்பாக பண்ணியிருக்காரு இப்போ அது அந்த அந்த படத்தை என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு போனதும் அவர் தான் ஃப்ரீடமும் நாங்கள் எடுத்ததோட விட அதை ரொம்ப அழகாக இது பண்ணி கொண்டு போயிருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரிஜோ இந்த படத்துக்கு நீ வந்த பிறகு அது வேற மாதிரி மாறிச்சு அது யார் ஹீரோயின் ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ஷைட்லாம் நாங்கள் போயிட்டோம் ஹீரோயினுங்களுக்கு செட்டே ஆகலை அதுக்கப்புறம் தான் ரிஜோன்னு சொல்லும்போது அது யதார்த்தமாக அப்படி அந்த என்ன அந்த ஃபேமிலியாக அந்த இது இருக்கும்போது அவங்க நடிப்பு அவ்வளோ இதாக இருக்கும் படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவங்க சேரணும் அப்படின்றது எல்லா ஆடியன்ஸுக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும் அப்படின்றது வரணும் அதுக்கு முக்கியம் ஒரு ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு பிடிச்ச முகம் பாவம் பாவப்பட்ட ஒரு முகமாக இருக்கணும் அது கரெக்டாக ரிஜோக்கு செட் ஆச்சு அது சேர்ந்துடணுன்றது உங்களுக்கு தேணும் சேர்ந்தாங்களா சேரலான்னு தானே சார் கதை அது சொல்லக்கூடாது அது நீங்கள் தேர்தல பாருங்கள் அது சொன்னாலும் அவர் இது பண்ணுவார் ஸோ அப்புறம் மணிகண்டன் மணி படத்தில் எனக்கு வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விடுவான் ரொம்ப ரொம்ப நன்றி அவனோட இதை பார்த்து தான் நான் எனக்கு ரொம்ப அந்த அந்த கான்ஃபிடண்ட்டோட ஒரு இன்டர்வியூ சொல்லும் பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அதை நான் அவர்கிட்ட நான் பயந்துருக்கேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது ரொம்ப சந்தோஷம் மணி அப்புறம் ஆண்டனி சொன்னார் கஷ்டத்தை வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாரு கஷ்டப்பட்டதெல்லாம் கோவத்தில் சொல்லாமல் சிரிச்சுட்டு அதை புல்லா சொல்லிட்டாப்புல நாங்க வேற பக்கத்துல நடந்து போனோம்னு சொன்னேன் அந்த ஒரு சீனுக்கு தான் அப்படி நடந்து போனோம் நீ வராத சீன்லாம் நானும் ஐயாவும் போட்டு தண்ணி வர்றதெல்லாம் நீ பாக்கலையே அதுக்குனால இன்னும் நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம் மூ ராமசாமியாவும் நாங்களும் அவ்வளோ இது பண்ணுவோம் கஷ்டப்படுறோம் நீங்க எப்படி இன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு பேசுவீங்க நானும் ராமசாமி மு அவர் வந்து ஒரு ஈழத்தை நேசிக்க ஒருத்தர் அவர் வல்ல முனைவர் மு அவர் சொல்லுவார் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு போறோமே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க தப்பிக்கும் போது இன்னும் என்னென்னா அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்போ இன்னும் கொஞ்சம் போகணும்னு நமக்கு அப்படிதான் நாங்க பேசுவோம் இதே இடத்துல சார் நமக்கு இப்ப மூச்சு இறக்கல இப்ப எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அது இன்னும் எங்களுக்கு நல்லா பண்ணணும் அப்படின்னு தோணும் அந்த வழியெல்லாம் மறந்துடும் அவர் சொல்லும் போது அவங்கப்பட்டதோட அதெல்லாம் ஒரு வழியா ஏன்னா ஒரு ரியல் இன்சிடென்ட் அவங்க எப்படி தப்பிச்சிருப்பாங்க எப்படி போயிருப்பாங்கன்னு ஒண்ணு இருக்கு அதை விட இது வழியா எங்களுக்கு தெரியல அதுதான் இந்த படம் வந்து எப்படி அவங்களே போராடினாங்க அப்போ நம்ம அதை கூட கொஞ்சம் போராடோங்கள ஃப்ரீடம்னு வச்சுட்டாங்கல்ல அது கூட இல்லாட்டியும் நான் என்ன எல்லாரோடையும் தான் போராடணும் ஸோ ரொம்ப சிறப்பாக ஆன்டனி ரெண்டாவது போடணும் ஏற்கனவே பங்குன்னு எனக்கு அந்த பிரம்மனில் நடிச்சிருந்தாப்புல ஹீரோவாகவும் நடிச்சிட்டு இருக்காப்புல ஸோ சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது அப்புறம் ப்ரொடியூசர் பாண்டி மேனேஜராக எனக்கு ரொம்ப இதாக தெரியும் முத முதல் சிவா சார் தான் பாண்டி வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணும் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவட்ட முதல் நான் சொல்லுது வேணாம் பாண்டி நீ ப்ரொடக்ஷன் மேனேஜராவே எது நீ வாங்கி பழகியாச்சு நீ ப்ரொடியூசர்னா கொடுக்கணும் அதைக்காவ வச்சுக்கோ கொடுக்கணும் அதை அப்படி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை சார் நான் பண்ணுவேன் சார் எனக்கு கான்பிடென்ட் இருக்கு அப்படின்னு இல்லை பாண்டி இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோ பாண்டி அது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அப்புறம் கதை மாறிச்சு இந்த இந்த கதை சார் இந்த கதையும் பண்ணணுமா இது ரொம்ப இதுப்பா அப்படின்னு இல்லை சார் நான் பண்ணுவேன் சார் அப்படின்னு சிவா சார் சொன்னார் பாண்டி ஏதாவது சொன்னா எழுதுருவாருன்னு அதான் அவர்கிட்ட சொன்னேன் சார் காசு கேட்டாலும் அழுதுறாரு சார் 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 முடியும் அழுதுறாரு அப்படின்லாம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பட் என்னன்னா ஒரு கட்டத்துல சரி அவருக்கு பண்ணுவோம் நம்ம அவரோட கான்ஃபிடன்ட் தான் அவர் நான் பண்ணுவேன் சார் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை தான் நாங்க வச்ச நம்பிக்கை தான் இவ்வளவு தூரம் ரிலீஸ் வரைக்கும் அவர் கொண்டு வந்திருக்காரு இன்னும் அடுத்த படங்கள் அவர் சிறப்பா பண்ணணும் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் எல்லாமே இருக்குதான் ஒரு படம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு மனஸ்தாபம் தான் செய்யும் எல்லாருக்கும் அது தான் செய்யும் ஒரு படமா இருந்தா ஒரு இயக்குநருக்குள்ள ஒரு அஹ் ப்ரொடியூசருக்குள்ள ஆர்டிஸ்டுக்குள்ள டெக்னீஷியன்ஸ்குள்ள எல்லாமே ஒரு மனஸ்தாபங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் ஆனா அது முடிஞ்சு அந்த நிறைவா பார்க்கும்போது அதெல்லாம் பறந்து போயிடும் அந்த வெற்றியை அதை மாற்றிடும் எப்போதுமே அது இருக்கும் எந்த படமாக இருந்தாலும் அது இருக்க தான் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்க செய்யும் அதெல்லாம் கடந்து இந்த படம் வெற்றி வந்து அதை மறக்கடிக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரீடம் படத்தை பற்றி சொல்லணும்னா டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி அப்படி நினச்சிடக்கூடாது முதல் அதை நம்ம தெளிவுபடுத்திடணும் என்னடா காமெடி படம்னு சொன்னால் எங்கே எங்கேனா முதல் ஆடியன்ஸ்க்கு நம்ம தெளிவுபடுத்தணும் ஃபஸ்ட்டு இது என்ன மாதிரி படம் எப்படி அப்படின்றது ஏன்னா இது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி உங்களுக்கு வந்து காமெடியோ ஒரு ஒரு காமெடி ஒரு எல்லாமே இருக்கக்கூடிய படமா அது இருக்காது இது வந்து ஜெயிலில் கஷ்டங்களை சொல்ல போற ஒரு படமாக தான் இருக்கும் மொதல் அது தயார்படுத்தணும் ஆடியன்ஸுக்கு நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து என்ன சொல்லணும்னா என்ன ஜானர்னே சொல்ல மாட்டேங்கணும் வந்து பாருங்க வந்து பாருங்கள் சொல்லிட்டு அவர் வேற மாதிரி நினைச்சு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி வச்சுட்டு இது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி எல்லாம் வேணா இப்படி பண்ணி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அவங்க பக்கம் நியாயம் அது நம்ம தப்பு தான் ஏன்னா நம்ம என்ன படம் பண்ணுறோம் இது என்ன ஜானர் ஆஃப் மூவி என்ன அவங்களை தெளிவுபடுத்திடணும் தெளிவுபடுத்தும் போது அவங்க பார்க்க வரும்போது அதை இது பண்ணுவாங்க ஏன்னா இது வந்து ஜெயில் சார் சொன்ன மாதிரி ஜெயில் படங்கள் எஸ்கேப் டு விக்ட்ரி இந்த மாதிரிலாம் நம்ம இங்கிலீஷில் பார்த்துருப்போம் நிறையா படங்கள் பார்த்துருப்போம் ஆனால் அது உண்மை கதையை தான் அவங்களும் எடுத்திருப்பாங்க கிரேட் எஸ்கேப் இதெல்லாம் வந்து உண்மை உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்திருப்பாங்க இந்த படமும் உண்மை சம்பவத்தை தழுவி தான் எடுத்திருக்கோம் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது காமெடி பண்ண முடியாது டான்ஸ் ஆட முடியாது அடிச்சிருவாங்க சும்மா இது பண்ணுறதுக்கே அட்டி வெளுக்குறாங்க அப்புறம் எப்படி ஜெயிலில் இருக்கும்போது மாட்டாங்க இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல நடந்த ஒரு கதை தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இருக்கு தொண்ணூத்தி ஐந்துல ஜெயில பிரேக் பண்ணி தப்பிக்கிறவங்களை பத்தி ஆயிரம் அகதிகளை சந்தேக உள்ள புடிச்சிட்டு போய் அவங்க எப்படி கஷ்ட குடும்பத்தை இழந்து அவங்க ஃபேமிலிய ஓட சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல ஒரு படமா தான் இந்த இந்த ஃப்ரீடம் இருக்கும் அவங்களுக்கு எப்படி அந்த விடுதலை வெளியில் கிடைச்சதுன்றது நமக்கு அந்த அந்த இன்சிடென்ட் தெரியாது அப்போ நடந்தபோது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு இப்படி ஒரு ஜெயில் பிரேக் வேலூர்ல இப்படி சிறையில் இருந்து தப்பிச்சு தப்பிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க தப்பிச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயத்த வந்து நமக்கு தெரியாத ஒன்று அது வந்து ஏன்னா அப்ப இவ்வளவு மீடியா இல்லை ஒரு பேப்பர் செய்திகளாக தான் அது இருக்குது பேப்பர் செய்திகளாக இருக்கு அது இதாக இந்த படத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த வழிகளையும் வேதனையும் இந்த படங்கள் அப்படியே சொல்லும் யதார்த்தமாக சொல்லும் படம் பண்ணும்போது இப்படி ஒரு படத்தை பாண்டி எடுத்ததுக்கு நன்றியை தெரிஞ்சிக்கணும் ஏன்னா ப்ரொடியூசர் தான் இதுக்கு அக்செப்ட் பண்ண நான் திருப்பி திருப்பி கேட்டேன் ஏன்னா இப்படி ஒரு படம் நான் நான் சந்தோஷமாக இருக்கேன் சார் இப்போ கூட படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்ன சொல்லியிருக்காரு அதுக்கு ரொம்ப நன்றி எனக்கு ப்ரொடியூசருக்குலாம் அது பிடிக்கணும் அப்புறம் டைரக்டர் நான் ஏற்கனவே ஒரு படம் பண்ணிவிட்டேன் அவரோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தோல்வியெல்லாம் கிடையாது தோல்வியோ வெற்றியோ கிடையாது நான் மேக்சிமம் பண்ணனா புதுமுக இயக்குனர்கள் தான் பண்ணியிருக்கேன் மேக்சிமம் இல்லை எல்லாரையும் அதிகமாக நான் பண்ணது புதுமுக பதினோரு பன்னெண்டு புதுமுக இயக்குனர்கள் படத்தில் நடிச்சிருக்கேன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் தோல்வி இயக்குனர்களுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன் வெற்றி அடைஞ்ச இடக்குனர் ஒன்றே ஒன்று தான் அது நாடோடிகள் முடிஞ்சு போராடி சமுதரகணிக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் நான் பண்ணதே இல்லை அது நமக்கு நமக்கு சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும்னு வரும் நம்மளை தேடி அப்படி தான் வரும் அந்த மாதிரி தான் இருந்தது ஏன்னா வெற்றி தோல்வியெல்லாம் பார்க்கக்கூடாது அடுத்த அந்த அந்த ஸ்கிரிப்டு என்னவா இருக்குது எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும் அப்படி தான் இந்த இந்த படத்தை நான் பார்த்தேன் சிவா சார் கொஞ்சம் சீரியஸாக தான் இருப்பார் ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு அதனாலாம் இருக்கும் சிரிக்க மாட்டார் படத்துலேயும் எங்களை சிரிக்கவே விடலை இந்த இந்த இடத்துல லைட் அவருக்கு தெரியாமல் நான் சிரித்தேன் அது சார் என்ன ஃபோட்டோவுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு சார் போட்டோக்கு தான் நாளைக்கு அவருக்கு ப்ரொடியூசருக்கு தேவைப்படுமே அப்படின்னு நினைச்சு உங்களுக்காக தான் நான் அதெல்லாம் விட்டு வச்சிருக்கேன் நீங்க இன்னைக்கு சிரித்து போஸ்டர்லாம் அது உங்களை நினைச்சு ப்ரொடியூசரை நினைச்சு நான் வந்து நான் பண்ணது அன்னைக்கு போஸ்ட் கேட்பீங்க எங்க சார் மொதல் நாள் போஸ்ட் போடுறோம் சிரிச்ச மாதிரியே இல்ல அதே மாதிரி வந்தாரு அந்த ஒரு போட்டோல அங்கிட்டு சிரிச்சிருப்பேன் அதை எடுங்க அங்க நிறைய சிரித்து வச்சிருப்பேன் அப்படின்ட்டு தான் இருக்கும் ஃபோட்டோவுக்கு சிரிப்பேன் சார் நீங்க சிரிக்கக்கூடாது சிரிக்காம எடுங்க அப்படி திரும்பும்போது அப்படி சிரிச்சிருவேன் எடுத்துட்டு இதுதான் பப்ளிசிட்டிக்கு யூஸ் தான் போட்டணும்டா அதே மாதிரி லிஜோ மாதிரி ஒன்னு இருந்தது அப்ப லிஜோட்ட கேட்டேன் நீ டைரக்ட்டுக்கு தெரியாமதால இந்த சிரிச்சா அப்படின்னே ஆமா சார் அப்படின்னு சொல்லி சோ அப்படிதான் அது நடந்தது சோ அவரோட அந்த அந்த கன்சீவ் பண்ண ஒரு விஷயம் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கும் வேதனைகள் இருக்கும் இப்படிதான் இருக்குன்றது அழகாக அந்த சிறைச்சாலையில எப்படி இருந்து எப்படி இது பண்ணாங்களோ அத நிஜமாவே நாங்க ஒவ்வொரு அடியும் நிஜமாவே விழுந்தது கையெல்லாம் உடஞ்சது ஒருத்தன் அடிக்க தெரியாம அடிச்சேன் கையெல்லாம் உடைச்சாங்க அதெல்லாம் கத்துறேன் ஐயோ ஐயோன்னு கத்துறேன் சூப்பரா நடிக்கிறாரு சூப்பரா நடிக்கிறா ஐயோ போட்டான் வந்தே கையில நான் சொன்னேன் இந்த கையை எனக்கு ஏற்கனவே அடிபட்டு இருக்கு நான் வந்துதான் இருக்கு இங்க அடிக்காத இங்க எங்க வேணா அடின்னு தலையில தூங்க விட்டாங்க போதே நான் கத்துறேன் ஆன்னு கத்துறேன் யாரும் ஒருத்தரும் வரவே இல்லை என்ன சார் பயங்கரமா நடிக்கிற தந்திரம் பண்ணிக்கே அப்படின்ட்டு நிஜமாய் விழுந்துச்சுன்னு அப்புறம் தான் எல்லாம் இது பண்ணாங்க ஏன்னா ஃபைட்டர் அடிக்கும் போது கரெக்டா அடிச்சாரு அவர் நடிச்ச ஒருத்தர் அவர் தவறா இது பண்ணாரு ஸோ அதெல்லாம் மீதி தான் வந்திருக்கும் நாங்க அது சிறப்பா இருக்கிறது ரொம்ப நன்றி இந்த படத்தை நாங்க ரொம்ப சொல்லக்கூடாது இது இப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க படம் பார்த்துட்டு நீங்கள் அதை விமர்சனம் பண்ணி எப்படி வந்திருக்குன்ற ஒரு ஒரு விஷயத்த சொல்லுங்கள் ஏன்னா ட்ரூ ட்ரூ ஈவெண்ட்ஸ் அப்படி தான் இருக்கும் அப்படி தான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் அதனால தான் அதை சிரிக்கக்கூடாது சொன்னார் அப்புறம் இதில் நான் வந்து மறுபடியும் ஸ்ரீலங்கன் பாஷை பேசியிருக்கேன் என்ன அடுத்தடுத்து பண்ணுறீங்க என்ன அடுத்தடுத்து ஈழத்தமிழில் பேசுகிறீங்க பேசுறீங்க அப்படின்லாம் கேட்டாங்க அதுவும் தமிழ் தானே அது என்னோட தமிழ் தானே அதை நான் பேசுறதுல என்ன நாலு படம் அஞ்சு படம் வந்தாலும் அதே இதில் நான் பத்து படம் பண்ணாலும் அது தமிழ் படம் தான் தமிழ் தான் பேசுகிறேன் பேசுறேன் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த தமிழ் இதுதான் முன்னாடி பண்ணோம் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு முன்னாடி பண்ண படம் தான் ஃப்ரீடம் அது பல ஆகி அது வெற்றிகரமா அவ்வளவு தூரம் கொண்டு வந்து இருக்கதே ஒரு வெற்றி தான் தேற்று கொண்டு வந்தது அது எனக்கு ஸ்ரீலங்கன் பாஷை இங்க நான் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாச்சு ஆச்சு அம்மா அந்த அம்மா தான் நான் நிறைய பேட்டியில் சொன்னேன் என்னைக்கும் கற்றுக் கொடுத்த ஆசிரியரை கூடாது அந்த அம்மாவை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன் எனக்கு ஸ்ரீலங்கா அவங்க தான் எந்த அவங்க அவங்க தான் எனக்கு நான் எல்லா இன்ட்ரிவியூலையும் சொல்லுவேன் மகேஸ்வரி அம்மாவை அம்மா அவங்க தான் எனக்கு வந்து ஸ்ரீலங்கன் பாஷை நல்லா படித்து எடுத்துட்டேன் அது வேற சில விஷயம் அவங்ககிட்ட கேட்பேன் இது கரெக்டாங்களோ அப்படின்லாம் கேட்பேன் நான் இல்லை இல்லை நீங்கள் ரொம்ப எழுத்தலாம் பேசுவேன் அப்படிலாம் பேச மாட்டாங்க அப்படின்றத நார்மலாக அப்படிலாம் பேச மாட்டேன் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அவங்களுக்கு வாங்கம்மா நீங்கள் நேரம் வாங்கம்மா வாங்க உங்களை உங்களை பார்க்கட்டு வாங்க யாரோ ஒரு அம்மா அம்மா இருக்கேன் அந்த அம்மா யாருன்ட்டு நானும் ரெண்டு படத்துக்கு கதறிக்கிட்டு இருக்கேன் வாங்க என்னோட சீட்ல உட்காருங்க அவங்கதான் இந்த படத்துலயும் நடிச்சிருக்காங்க அவங்க டீச்சர் நன்றிமா இவங்க எனக்கு குரு கத்து கொடுத்த அவங்கதான் அவங்க அப்படியே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க டீச்சர் அவங்க நிறைய நாங்க இது பண்ணியிருக்கோம் நன்றிமா எங்களுக்கு ரெண்டு படத்துக்கும் சொல்லி கொடுத்ததுக்கு நீ அடுத்தடுத்து படங்களும் வருவேன் அவங்களுக்கு கொஞ்சம் பிஸி ஆக்கிட்டேன் நான் என்னென்னா என்னன்னா இப்ப ஸ்ரீலங்கன் இந்த இந்த ஈழத்தமிழ் பேசும்போது படங்கள்லாம் வெற்றி அடையுது ஏன்னா சுலபமாக ஈழத்தமிழ் பேசுகிற படங்கள் அவ்வளோவா மொதல் வெளிவர்றதே கஷ்டம் அதுவும் வெற்றி அடைகிறது ரொம்ப கஷ்டம் அதை பாக்குறது பார்ப்பாங்களா அப்படின்ற ஒரு டவுட்லாம் இருந்தது அந்த இந்த படங்கள் யாரும் பார்க்க பார்க்க மாட்டாங்கன்றது ஆனா உலக தமிழர்கள் எல்லாமே அதை பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை இருந்தது அதை எப்படி கொடுக்கணும் அப்படின்றது இருந்தது ஏன்னா ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட் தான் அந்த கான்ட்ரவர்சிய நம்ம வந்து அதை தணிக்கை குழுல இதாகாம பாத்துக்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படிதான் ரெண்டு படமே எடுத்தாங்க ஆஹ் இதெல்லாம் கான்ட்ரவர்சியாங்க நான் நடிக்கிறனால கண்டிப்பா கான்ட்ரவர்சியா இருக்காது அப்படின்றத நான் உத்தரவாதம் கொடுத்துறேன் அப்படிலாம் எதுவுமே வராது ஆஹ் அவர் ஏற்கனவே பட்டனால சிவா சார் ஏற்கனவே ஒரு படம் பண்ணி நிறைய செஞ்சார் அதனால இந்த படம் எப்படி செஞ்சாராகாம கரெக்டா என்ன எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது எந்த விஷயத்த சொல்லணும்ன்ற ஒரு விஷயத்த சிவா சார் இந்த படத்துல சத்திய சிவா அழகா அதை என்ன சொல்லணுமோ சொல்லிட்டார் சொல்லிட்டாரு ஸோ இது வந்து எந்த அரசியல் பேச இல்லை எந்த அரசியலையும் யாரையும் கான்ட்ரவர்சியாக தாக்கி இந்த படம் பேசாது ஆனால் மனிதனோட ஒரு மனிதர்கள் ஒரு இனத்தோட வழியும் வேதனையும் சொல்ல போகுது அதுதான் அந்த படம் அவங்களுடைய வழி வேதனை அவங்க எப்படி அதிலிருந்து வெளியே வர்றாங்க அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கிடைச்சதா அப்படின்ற ஒரு விஷயம் சுதந்திரம்ன்றது வந்து சொந்த மண்ணில் சொந்த நாட்டில் சொந்த மக்களோட வாழ்றதுதான் சுதந்திரம் அந்த சுதந்திரம் இல்லாத சுதந்திரம் இல்லாமல் வெளியூர்களையும் வெளிநாடுகளையும் வாழ்கிற அவங்களுக்கு இந்த படத்தை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் இந்த ஃப்ரீடம் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கிடைக்கட்டும் அந்த ஃப்ரீடம் கிடைக்கட்டும் கேட்டு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்